Good afternoon students. இன்றைக்கி நாம் பார்க்குறது என்ன அப்படின்னா வந்து கேஸ் ஸ்டடி. கேஸ் ஸ்டடினா ஒரு சிக்கல், அந்த சிக்கலுக்கு வந்து தீர்வு காண்றது தான் வந்து கேஸ் ஸ்டடி. நம்ம தமிழில் சொன்னோம்னா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனைக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்னென்னா தீர்வு இருக்கும். தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை கிடையாது. எப்போ ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகுதோ அப்போ அதுக்கான சொல்யூஷனும் வந்து என்னென்னா நம்மக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன அப்படின்றத தான் நம்ம வந்து இன்றைக்கி வகுப்பில் பார்க்க போகிறோம். அப்போ சிக்கல்களும் தீர்வுகளும் தான் வந்து ஆங்கிலத்தில் நம்ம கேஸ் ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க கேஸ் சிக்கல் அப்படின்னா அதிகமாக வந்து நம்ம தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறோம், ஆமாவா இல்லையா? ம் அப்போ இந்த தொழில்நுட்ப பயன்பாட்டினால் ஏற்படும் நன்மைகளும் தீர்வுகளும், நன்மைகளும் பயன்பாட்டினால் ஏற்படும் சிக்கல்களும் தீர்வுகளும். அப்போ அதில் வந்து நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். இப்போ ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறப்ப நன்மையும் இருக்குது, தீமை இருக்குது. அந்த சிக்கல்களை வந்து நம்ம எப்படி தீர்க்கிறோம், அதுக்கான தீர்வு என்ன, இதை தான் வந்து இன்றைக்கி நம்ம வகுப்பில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தீமையை பார்க்காம நன்மையை பார்க்க. எப்போதுமே ஒரு பாசிட்டிவோடு நம்ம வந்து எதையும் செய்ய தொடங்கினா அந்த வேலை வந்து பாசிட்டிவ்லேயே வரும். இப்போ தொழில்நுட்ப பயன்பாட்டினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதை மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க.
இப்போது நம்ம சீக்கிரமாக வந்து முடி சீக்கிரமாக வந்து இப்போது வேகமாக முடிக்கணும், ஒரு ஒர்க்கை முடிக்கணும்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு ஈஸியாக ஒர்க் வந்து கண்டிப்பாக வரும். அதனால வந்து ஃபோனை பார்த்துட்டு டக்குன்னு எழுதிடலாம்.
வெறுமனே ஃபோன் மட்டும் தான் நம்ம பயன்படுத்துகிறோமா?
இல்லை, அதனால ஆப்ஸ் எல்லாமே இருக்குது.
அப்போ அதுக்கப்புறம் கணிப்பொறி அதிகமாக பயன்படுத்துகிறோம். அப்போ ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன, எளிதாக வந்து வேலையை முடிச்சுக்கலாம்.
சீக்கிரமாக.
ஓகே டக்குன்னு அடுத்தது நன்மை சொல்லுடா.
இப்போ வந்துட்டு முதல் வந்து சப்ஜெக்டில் வந்துட்டு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா லைப்ரரிக்கு போய் டிக்ஷனரி எடுத்து அதில் கவர் பண்ணலாம். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கிறதுனால அது மூலிமா நம்ம சர்ச் பண்ணி அதில் கேதர் பண்ணிக்கலாம்.
ஓகே,
ஸோ நம்மளோட டைம் வந்துட்டு சேவ் ஆகுது.
டைம் சேவ் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து எளிமையாக கிடச்சிது, ரெண்டாவது வந்து டைம் சேவ் இருக்குது. ஆமாம், முன்னே நம்ம தேடி போவோம், அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா உட்காந்த இடத்துலையே நம்ம என்ன பண்ணிடுறோம், வேலையை முடிச்சிடுறோம். அடுத்ததாக நான் வேறு என்ன நன்மைகள்? ஏன்னா நீங்கள்லாம் தொழில்நுட்பத்தை அதிகமாக பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், ஆமாவா இல்லையா? ஸோ இப்போ இது நமக்கு இது தேவையான ஒரு விஷயம் தானே. ம் சொல்கிறேன்.
நம்ம ஒரு விஷயத்த தேட போய் அதுலேருந்து நிறையா நம்ம கற்றுக்கலாம்.
ம் ஆமாம். ஃபார் எக்ஸாம்பிள்
மேம், கூகுள் அதிலலாம் நம்ம சர்ச் பண்ணோன்னா
இப்போ ஏதாவது ஒரு பர்டிகுலர் டாபிக் கொடுத்தோம்னா அது ரிலேட்டடாக அது நிறைய ஆ இன்ஃபர்மேஷன் தகவல்களை வந்து தருது.
நிறையா இன்ஃபர்மேஷன்.
அப்போ நமக்கு வந்து டேட்டாஸ் வந்து என்ன பண்ணலாம், விதவிதமாக எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. சரி, இப்போ மூணு நன்மைகள் பார்த்துட்டோம். இப்போ ஒரு நன்மைன்னு இருந்தால் தீமைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கு இல்லையா? தீமை என்னன்னு பார்த்துடலாம். தீமைகள் சொல்லுங்க பார்க்கலாம்.
டைம் வேஸ்ட் நிறையா பண்ணுறோம் மேம்.
ஆ
சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி.
சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறப்ப நேரம் குறைவு தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த டேட்டாஸ் கிடைச்ச உடனே உடனே அதுலேருந்து நம்ம வெளியில் வராமல் ரொம்ப நேரம் வந்து அந்த ஷோ அந்த தளத்துலேயே இருக்கிறனால நேரம் வந்து வேஸ்ட் ஆகுது. அப்போ டைம் வேஸ்ட்டுன்றது வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், அக்செப்ட் பண்ணணும் தானே. ஓகே, அடுத்தது டக்குனா
மேம், செல்ஃப் திங்கிங் யார் நல்லா யூஸ் பண்ணுறது?
ம்
இப்போ டெக்னாலஜி பேஸ் படி எல்லாம் ஃபோன் மொபைல்ஸ்லேயே பார்த்துட்டு இப்போ நம்மளோட சிந்தனையை வந்து யார் இது பண்ணுறது?
ம்.
ஓ ஆமாம், இது இதுவும் வந்து ஒரு வேல்யூபிளான பாயிண்ட் தானே. யோசித்து பாருங்கள், இப்போ நம்ம ஒரு விஷயத்த சொல்லிடுறோம், அந்த சொன்ன பின்னால் நம்ம டக்குன்னு அந்த டாப்பிக்கை கொடுக்குறோம், அது டேட்டாஸ் எடுத்து கொடுக்குறது. இதில் நம்மளோட பங்கு என்ன யோசித்து பாருங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் அதை அது ரிலேட்டடாக ஏதோ ஒரு விஷயத்தை மைண்டுக்குள்ளே வச்சுட்டு கொடுத்த வேலைக்கு அது வேலையை செஞ்சது, அப்போ நம்மளோட ரோல் இப்போ அது தீமை தானே. ஆ ஓகே, அடுத்தது வேறுனா?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எல்லோரும் சோஷியல் மீடியாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் தேடுறாங்க. ஸோ நம்ம சுற்றி இருக்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸை மறந்துடுறோம்.
ம் ஆமாம், ஆ இதுவும் ஒரு ட்ராபேக் தான். அப்புறம் இதை தவிர வேறு என்ன இருக்குது? ஜென்ரலாக நீங்கள்லாம் வந்து அந்த ஏஜில் இருக்கனால இது ஒன்று. ஓகே, நண்பர்கள் எல்லாமே வந்து சேட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், அதுக்குள்ளே நம்மளோட கான்வர்சேஷனை வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்கோமே தவிர நேருக்கு நேராக உட்காந்து பேசுறது. அதுக்கப்புறம் இன்னொன்று நம்மளாம் ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, விளையாடுறதுல, நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. கம்பேர் பண்ணி பாருங்கள், அப்போ உள்ள நண்பர்கள் கூட்டத்துக்கு இப்போ உள்ள நண்பர்கள் கூட்டத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்கா இல்லையா? அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த டெக்னாலஜினால ஒரு பக்கம் நன்மை இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னது தீமைகளும் இருக்குது. இப்போ நன்மை தீமை நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிட்டோம். நம்ம டேட்டா விஷயமா பேசணும், இல்லை எதுவானாலும் இருக்கட்டும். ஆனால் இப்போ இது வந்து ஒரு சிக்கல் தானே, நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் தானே. இந்த சிக்கலுக்கான தீர்வு பார்க்க வேண்டியது தான் நம்மளோட இன்றைய தலைப்பு. அப்போ இந்த சிக்கல்கள் என்னன்றதை முதல்ல பட்டியல் போட்டு நாம அதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்ல. என்னென்ன தீர்வு பண்ணலாம், எப்படி இப்போ இப்போ ஃபஸ்ட்டு டேட்டா வந்து எளிமையாக கிடைக்கிது. ஏன் வெறுமனே டெக்னாலஜியில் மட்டும்தான் கிடைக்குமா? வேறு எந்த சோர்சஸும் கிடைக்காதா?
புக்ஸில் கிடைக்கும் மேம்.
ஆ புக்ஸில் கிடைக்கும்.
புக்ஸில் கிடைக்கலாம்.
ஓகே, அப்போ நம்ம அந்த புக்ஸ் கிடைக்கணும்னா நம்ம எங்கே போகணும்?
லைப்ரரி.
லைப்ரரிக்கு போகணும். இப்போ இங்கே என்னென்னா நம்ம மூணு விஷயம் பார்க்கணும். ஒன்று வந்து உட்காந்த இடத்துல எடுத்துகிறோம், நேரம் மிச்சம். இன்னொன்று வந்து எளிமையாக கிடைச்சிருது. இன்னொன்று வந்து என்னென்னா தகவல்கள் வந்து நிறைய கிடைக்கிது. இது மூணு நம்ம நன்மையாக இன்றைக்கி பார்த்துக்கோம். அதை தாண்டி நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த டேட்டாவை உட்காந்த இடத்துலேருந்து பார்க்குறோம். இதில் வந்து நமக்கு ஏதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கா? ஒன்றுமே கிடையாது. உட்காந்த இடத்துல இருந்து இருந்து என்ன ஆயிடுதுன்னா ஒரு பக்கம் வந்து நம்மளோட உடல் பருமன் தான் என்ன வருது, அதிகமாகிக்கிட்டே போகுது. அப்போ இதே நம்ம ஒரு லைப்ரரிக்கு போகிறோம், அங்கே போய் புக்ஸை பார்க்குறோம், அங்கேயும் விதவிதமான சோர்சஸ் இருக்கும். அது ரிலேட்டடாக வந்து ஹை லெவல்லேருந்து லோ லெவல் வரைக்கும் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், உட்காந்த இடத்துல பார்க்கறனால அந்த லைப்ரரி அப்படின்ற அந்த ஒரு டாஸ்கையே நம்ம என்ன பண்ணுறோம், மறந்து போயிடும். அப்போ இங்கே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி டோட்டலாக லேக் ஆகிடுது. நம்மளோட தேடுதல். இப்போ நாமளே தேடணும்னா தலைப்பு, அந்த தலைப்பை ஒட்டிய விஷயத்த இந்த புக்கில் பார்க்கலாமா, இந்த புக்கில் பார்க்கலாமா, இது ரிலேட்டடாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், பல புத்தகங்களை வந்து பெறது புரட்டி பார்க்குற அந்த இதே வந்து என்னவாயிடுது, குறைஞ்சி போயிடுது. அப்போ செல்ஃபாக யோசிக்கிற அந்த திறன் குறைஞ்சி போகுது, உண்மையா இல்லையா? அப்போ அந்த சிக்கலுக்கு நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சமாச்சும் நம்ம லைப்ரரியோ இதை தாண்டி இந்த டெக்னாலஜியை தாண்டி வேறு என்னென்ன சோர்சஸை வந்து நம்ம பயன்படுத்தல நம் ஒரு வேலை செய்யறதுக்கு அப்படின்றதுக்கு வந்து என்ன பண்ணணும், நாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வேறு ஃபைனலாக வந்து டைம் வேஸ்ட் இல்லையா?
அப்போ இந்த மூணு இதுலேயுமே வந்து என்னென்னா நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அப்போ இதுக்கான தீர்வும் யார் கையில் இருக்குது? நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம இங்கே கல்லூரியில் இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் டெக்னாலஜி யூஸ் பண்ணாலும் நமக்கான அந்த லைப்ரரி வரல. இன்றைக்கி நீ அதை பார்த்துருக்க. இது ஒரு சின்ன ஒரு அடுத்த ஐடியா. நமக்கு இப்போ ஒரு டாபிக் கொடுக்குறாங்க, நீங்கள் அதை ரெடி பண்ணிட்டு வாங்க, அசைன்மெண்ட் ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம், கூகுள்லேயோ நம்ம ஏதோ வந்து டெக்னி டெக்னாலஜி பேஸ் பண்ணி எழுதிடுறோம். அது ரிலேட்டடாக நம்ம லைப்ரரி போகிறப்ப புக்ஸில் வந்து என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஏன்னா டெக்னாலஜி கொடுக்குறது எல்லாமே வந்து டேட்டாஸ் வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத வெரிஃபை பண்ணுறதுக்கு இந்த புத்தகங்கள் வந்து உதவியாக இருக்கும். அப்போ ஒரு பிரச்சனைன்னு இருந்தால் அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னது நம்ம கையில் தான் இருக்குது. பிரச்சனை அப்படின்றத விட சிக்கல்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆப்டாக இருக்கும். சரியா? இன்றைக்கி வகுப்பில் வந்து நம்ம இது பார்த்தோம். இன்னொரு வகுப்பில் வந்து வேறு ஒரு பிரச்சனையும் கேஸ் ஸ்டடி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.